இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, என்கிட்ட வந்து ஒருத்தர் கேட்டாரு, திருமுழுக்கு ஏன் ஒரு டைம் மட்டும் கொடுக்குறீங்க, ரெண்டு தடவை கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டாரு. இன்னொருத்தர் வந்தாரு, அவருடைய திருமுழுக்கு சான்றிதழை கொண்டு வந்தாரு. அவருடைய திருமுழுக்கு சான்றிதழ் வந்து செல்லாது, ஆட்டோமேட்டிக்கா செல்லாது, கத்தோலிக்க திருச்சபை ஏற்றுக்கொள்ளாது. அப்ப அவர்கிட்ட நான் சொல்றேன்னு நீங்க திருமுழுக்கு பெறணும் அப்படின்னு சொல்லி, இல்லையே நாங்க திருமுழுக்கெல்லாம் பெற்றுட்டோமே அப்படின்னு சொன்னாரு. பெண்டகாஸ்டல் சர்ச் அதுல இருந்து வந்தாரு, அதுல திருமுழுக்கு சர்டிபிகேட்டை கொண்டு வந்தாரு. இல்ல, இது கத்தோலிக்க திருச்சபையால் ஏற்றுக்கொள்ளப்படாது, நீங்க இரண்டாவது முறையாக இந்த கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளாக நீங்க வரணும் அப்படின்னா இரண்டாவது முறையாக திருமுழுக்கு பெற வேண்டும் அப்படின்னு சொல்லும் போது அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கின்ற திருமுழுக்கு திருவருட்சாதனங்கள் 7 இருக்கிறது. அதில் நற்கருணை எத்தனை முறை வேணாலும் பெற்றுக்கொள்ளலாம். ஒப்புரவு எத்தனை முறை வேண்டுமானாலும், அது பாவ சங்கீர்த்தனம் என்று சொல்கிறோம், எத்தனை முறை வேண்டுமானாலும் பெற்றுக்கொள்ளலாம். நோயில் பூசுதல், ஒருத்தருக்கு நோயில் பூசுதல் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அடுத்து கொடுக்க கூடாதுன்னு இல்லை, திரும்பவும் அவர்களுக்கு கொடுக்கலாம். அது நோயில் பூசுதலும் திரும்பவும் பெற்றுக்கொள்ளலாம், அதில் தப்பு இல்லை. திருமணம் செய்து கொண்ட அந்த அருட்சாதனம் கூட ஒரு முறை திருமணம் செய்து கொண்டால் அவர்கள் முறையாக திருச்சபையிலும் சட்ட ரீதியாகவும் முறையாக விவாகரத்து பெற்ற பிறகு மீண்டுமாக மறுமணம் செய்து கொள்ளலாம். அதுவும் இருக்கிறது, சட்டத்தில் இடம் உண்டு. திருச்சபையின் மூலமாகவே மீண்டும் மறுமணம் செய்து கொள்வதற்கு சட்டம் இருக்கிறது. ஆனால் எந்த திருவருட்சாதனங்கள் மீண்டும் பெற முடியாது? திருமுழுக்கு மீண்டும் பெற முடியாது, உறுதி பூசுதல் மீண்டும் பெற முடியாது, குருத்துவம் மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு முறை குருத்துவத்தை பெற்றுக்கொண்டால் அவர் என்றென்றும் குருதான். அவர் குருத்துவ நிலையை விட்டு போனாலும் கூட என்றென்றும் குருவாக கருதப்படுகிறார். கத்தோலிக்க திருச்சபை கொடுக்கின்ற திருமுழுக்கு என்பது தம திருத்துவ, அதாவது மூவொரு கடவுளுடைய பிரசன்னத்தை, தந்தை மகன் தூய ஆவியாரின் பிரசன்னத்திலே அந்த மகனுக்கு அந்த மகளுக்கு திருமுழுக்கு கொடுக்கப்படுகிறது. அதான் குருவானவர் எப்பொழுதும் சொல்வார், தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன் என்று திருமுழுக்கை கொடுப்பார். ஆங்கிலத்தில் சொல்வார்கள், I baptize you in the name of the Father and of the Son and of the Holy Spirit என்று சொல்லிதான் அந்த திருமுழுக்கை அந்த மகனுக்கு மகளுக்கு கொடுக்கிறார்கள். இந்த ஃபார்முலாவை பின்பற்றாதவர்கள், கத்தோலிக்க திருச்சபை நம்புகின்ற அந்த மூவரு கடவுளுடைய பிரசன்னத்தை சொல்லி திருமுழுக்கு கொடுக்காமல் இருக்கிற ஒரு சில திருச்சபைகளும் இருக்கின்றன. அந்த திருச்சபையினுடைய திருமுழுக்கை ஒருபோதும் கத்தோலிக்க திருச்சபை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் பெண்டகாஸ்டல் சர்ச்சஸ் இருக்கிறாங்க, அல்லது ஒரு சில சின்ன சின்ன சர்ச்சஸ் இருக்கிறாங்க. இவர்கள் எல்லாம் தம திருத்துவ, அதாவது மூவரு கடவுளுடைய பிரசன்னத்தை நம்பாதவர்கள், அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் திருமுழுக்கு கொடுக்காதவர்கள். அப்படி இருக்கின்ற போது கத்தோலிக்க திருச்சபையில் அந்த திருமுழுக்கை ஏற்றுக்கொள்ளப்படாது.
அப்ப எந்தெந்த திருச்சபை கத்தோலிக்க திருச்சபையின் அடிப்படையில் அந்த விசுவாசத்தில் திருமுழுக்கை கொடுக்கிறார்கள்? ரோமன் கத்தோலிக்க திருச்சபை கொடுப்பதை போல ஈஸ்டர்ன் சர்ச்சஸ் கொடுக்கிறாங்க, ஓரியண்டல் ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சஸ் கொடுக்கிறாங்க, லூத்ரன் சர்ச்சஸ் கொடுக்கிறாங்க, ஆங்கிலிக்கன் சர்ச் கொடுக்கிறாங்க, மெத்தடிஸ்ட் சர்ச் கொடுக்கிறாங்க. இவர்கள் எல்லாரும் இந்த மூவர் கடவுளுடைய பிரசன்னத்தை, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் நான் உன்னை கழுவுகிறேன் என்றுதான் திருமுழுக்கு கொடுக்கிறார். இவர்கள் எல்லாருடைய திருமுழுக்கும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எந்த திருச்சபையெல்லாம் மூவரு கடவுளுடைய பிரசன்னத்தில் திருமுழுக்கு கொடுக்கிறார்களோ அந்த திருமுழுக்கானது ஏற்றுக்கொள்ளப்படும். மற்ற திருச்சபையில் கொடுக்கிற திருமுழுக்கானது ஏற்றுக்கொள்ளப்படாது. அவர்களுக்கு மீண்டுமாக திருமுழுக்கு கொடுக்கப்படும். அதுதான் உண்மை. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளை, நாம் திருச்சபை கொடுக்கின்ற அந்த நம்பிக்கை என்பது உன்னதமானது. அந்த உன்னதமான நம்பிக்கையில் மூவரு கடவுளுடைய பிரசன்னத்தில் நாம் கொடுக்கிற போது நாம் உண்மையாகவே கடவுளுடைய பிள்ளைகளாக மாறுகிறோம், திருச்சபையின் உறுப்பினர்களாக மாறுகிறோம். அந்த கடவுளுடைய அன்பில் நம்மையும் அர்ப்பணிக்கிறோம், இந்த குழந்தையும் அர்ப்பணிக்கிறோம் என்பதுதான் உண்மை.